போயிட்டு வருகிறேன். பாருங்கள், கோரா டை ரகம், கோரா காட்டன். கோரா காட்டன் டை அண்ட் டை ரகம். அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். வாங்க பேசலாம். ரொம்ப நாளாச்சு லைவ் வந்து. ராணி கலர் டிசைன் ரோடு அது தறி. காலையில் தான் டியூட்டி. நான் செய்த கைத்தறி நெசவு கலைஞன், முத்துக்கவுண்டம்பாளையம், திருப்பூர் மாவட்டம், தாராபுரம் வட்டம். வாங்க பேசலாம். இனிய இரவு வணக்கம் நண்பர்களே. 12ஆக போகுது. லைக் பண்ணுங்க. ஒரு நபர் வந்துக்கிறீங்க, யாருன்னு தெரியல. வாங்க நண்பரே, வணக்கம். இரவு வணக்கம், நள்ளிரவு வணக்கம் சொல்லலாம். மணி 12ஆக போகுது. போயிட்டாரு. ஓகே, லைக் பண்ணிட்டு போயிருங்க. அஞ்சா சிங்கம் மருதுபாண்டி வணக்கம். எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க நண்பரே? இரவு வணக்கம், நள்ளிரவு வணக்கம். அஞ்சா சிங்கம் மருதுபாண்டி வணக்கம். வணக்கம் நண்பரே, எங்கேருந்து பேசுகிறீங்க? லைக் பண்ணுங்கள். வாங்க பேசலாம். இனி இரவு வணக்கம்.
லைவ் போட்டு ரொம்ப நாளாச்சு, இன்னைக்கு வந்துக்கிறேன். சச்சு டிகே வணக்கம் அண்ணே. வணக்கம் அண்ணே, ரொம்ப நன்றி. சச்சு டிகே வணக்கம் அண்ணே, ரொம்ப நன்றிங்க. அப்படியே லைக் பண்ணிருங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி பாளையம். எல்லாம் சாப்பிட்டீங்களா? இல்லை நல்ல தூங்குற நேரமாச்சு, சாப்பிட்டீங்களான்னு கேட்டேன். அஞ்சா சிங்கம் மருதுபாண்டி உங்களுக்கு தூக்கம் வருது என்று தெரிந்ததும் உங்கள் லைவ் போடும் உங்கள் மனதை பாராட்டும் சங்கம் சார்பாக வணக்கம். அஞ்சா சிங்கம் மருதுபாண்டி அவர்களுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம் ஐயா, எப்படி இருக்கிறீங்க? சாப்பிட்டீங்களா நீங்கள்? நான் ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து ஐயா, ரொம்ப நன்றி. பாண்டியராஜ், நான் திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் மாவட்டம் முத்துக்கவுண்டன் பாளையம் கைத்தறி நெசவு செய்து வருகிறேன். பாருங்கள். சச்சு டிகே தமிழ் கொஞ்சம் புரியும். நீங்கள் என்ன பேசுகிறீங்க? மலையாளமா, தமிழா, இது இங்கிலீஷா? தமிழ் கொஞ்சம் புரியும். சச்சு டிகே அஞ்சா சிங்கம் மருதுபாண்டி சிவகங்கை சீமையிலிருந்து மருதுபாண்டி உங்களுடைய மேலான ஆதரவை தாருங்கள். வாங்க பேசலாம். நேர வணக்கம். 3 பேர் லைக் பண்ணிக்கிறீங்க, 4 பேர் பார்த்துட்டு இருக்கிறீங்க. லைவில் இணைந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய நள்ளிரவு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்களே சேனல் வச்சுருந்தா சேனல் லிங்க் அனுப்புங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறேன். என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தங்கராஜ் எம்ஜி பாளையம். உங்கள் ஆதரவை தாருங்கள், தாருங்கள், தாருங்கள். வாங்க பேசலாம். எல்லாரும் சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். கோதுமை ரவை.
பாண்டியராஜ் வணக்கம் ஐயா, எப்படி இருக்கிறீங்க? சாப்பிட்டீங்களா? நீங்கள் நான் ஸ்ரீவில்லிபுத்தூர் இருந்து, நான் தான் திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டம் முத்துக்கவுண்டன் பாளையம் கைத்தறி நெசவு. நாலாவது லைக் போட்டுக்கிறீங்க, ரொம்ப நன்றி. லைவில் இணைந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய நள்ளிரவு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மணி 12 ஆச்சு. வாங்க பேசலாம். நாளைக்கு கொஞ்சம் நேரமாக வருகிறேன். இன்னைக்கு கொஞ்சம் தாமதமாகிவிட்டது. லைவில் இணைந்திருக்கும் அனைவருக்கும் இனிய இனிய நள்ளிரவு வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். லைனில் இருக்கிறீங்களா? கமெண்ட் பண்ணுங்கள். லைவில் இருக்கிறீங்களா? அஞ்சா சிங்கம் மருதுபாண்டி, சிவகங்கை சீமையிலிருந்து மருதுபாண்டி சார்பாக முதல் லைக். நன்றி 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 சகோதரர் அஞ்சா சிங்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க பேசலாம். அஞ்சா சிங்கம் மருதுபாண்டி வணக்கம் வணக்கம். சச்சு டிகே வணக்கம் அண்ணே, ரொம்ப வணக்கம் வணக்கம். அஞ்சா சிங்கம் மருதுபாண்டி, உங்களுக்கு தூக்கம் வருது என்று தெரிந்ததும் சங்கம் சார்பாக ஸ்ரீவில்லிபுத்தூர் ஐயா. கமெண்ட் பண்ணினா தான் நான் படித்து சொல்ல முடியும். விட்டது, இருந்தாலும் பரவாயில்ல. லைவில் இணைஞ்சிருக்க அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ரெண்டு பேர் பார்த்துட்டு இருக்கிறீங்க, கமெண்ட் பண்ணுங்கள். தாமதம் ஆகிவிட்டது, நாளைக்கு கொஞ்சம் நேரமாக வருகிறேன். சொல்லுங்கள். அஞ்சா சிங்கம் மருதுபாண்டி சிவகங்கை சீமையிலிருந்து மருதுபாண்டி சார்பாக முதல் லைக். ரொம்ப நன்றி நன்றி நன்றி. லைக் போட்ட அனைவருக்கும் என்னுடைய நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வாங்க பேசலாம். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எத்தனை படித்து சொல்ல முடியும். எங்கேருந்து பேசுகிறீங்க? வாங்க வாங்க பேசலாம். இனிய இரவு வணக்கம். கமெண்ட் பண்ணுங்கள், அப்போ தான் நான் படித்து சொல்ல முடியும். நேரம் மீறிவிட்டது. இருந்தாலும் வந்து இணைந்த அணைந்த லைவில் இணைந்த அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய நன்றி. கஞ்சா சிங்கம் மருதவாண்டி அவர்களுக்கும், சச்சு டிகே அவர்களுக்கும், பாண்டியராஜ் அவர்களுக்கும், அனைத்து நல்ல லைவில் இருக்கிறீங்களா? வாங்க பேசலாம். கமெண்ட் பண்ணுங்க. 3 பேர் பார்க்குறீங்க, 4 பேர் லைக் பண்ணிக்கிறீங்க. லைக் பண்ணி அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. தூங்க போயிட்டீங்களா நண்பர்களே? நேரம் மீறித்தான் போட்டேன், இருந்தாலும் பரவாயில்ல. நாளைக்கு கொஞ்சம் நேரமாக வர பார்க்குறேன். இன்றைக்கி லைவ் முடிச்சுக்கலாங்களா? கமெண்ட் பண்ணால் படித்து சொல்லுவேன் நண்பர்களே. இல்லைன்னா லைவ் முடிச்சுக்குவோம், நாளை சந்திப்போம். லைவில் இணைந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றி. லைக் போட்ட அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய நன்றி நன்றி நன்றி. கமெண்ட் பண்ணுங்கள், அப்போ தான் நான் படித்து சொல்ல முடியும். யார் யார் எங்கேருந்து பார்க்குறீங்கன்னு சொல்லுங்கள், கமெண்ட் சொல்லுங்கள்.
ஒருத்தர் லைவில் இல்லையா? இருக்கிறீங்க, கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்களே. 3 பேர் பார்த்துட்ருக்குறீங்க. யார் யாருன்னு நீங்கள் லைவில் சொன்னால் தான், நான் கமெண்டில் சொன்னால் தான் நான் படித்து சொல்ல முடியும். நான் பேசுகிறது கேட்குதுங்களா? ஃபோன் ஓடிட்டுருக்கு. நானும் தூங்க கிளம்புறேன். நீ கமெண்ட் பண்ணுற மாதிரி தெரியல. இல்லை தூங்க போயிட்டீங்கன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் பரவாயில்ல, மீண்டும் நாளை சந்திப்போம். 4 பேர் பார்த்துட்ருக்குறீங்க. கமெண்ட் பண்ணி தான் நான் படித்து சொல்ல முடியும். பாட்டு ஒன்றுமே சொல்லாமல் இப்போ லைவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது, சொல்ல முடியாது, ஒன்றும் படிக்க முடியாது. நீங்கள் படிச்சீங்கன்னா கமெண்ட் சொன்னீங்கன்னா தான் நான் படித்து சொல்ல முடியும். அஞ்சாசிங்கம் மருதுபாண்டி சிவகங்கை சீமையில் இருந்து மருதுபாண்டி சார்பாக முதல் லைக் பண்ணிக்கிறாங்க. சச்சு டிகே தமிழ் கொஞ்சம் புரியும். நீங்கள் வேறு மொழி பேசுகிறீங்களா? என்ன மொழின்னு கமெண்ட் சொல்லுங்கள். பாண்டியராஜ் வணக்கம் ஐயா, எப்படி இருக்கிறீங்க? சாப்பிட்டீங்களா நீங்கள்? நான் ஸ்ரீவில்லிபுத்தூரிலிருந்து ஐயா. ரொம்ப நன்றி. அஞ்சாசிங்கம் மருதுபாண்டி, உங்களுக்கு தூக்கம் வருது என்று தெரிந்ததும் எங்களுக்காக லைவ் போடும் உங்கள் மனதை பாராட்டும் சங்கம் சார்பாக வணக்கம். அஞ்சாசிங்கம் மருதுபாண்டி. சச்சி டிகே வணக்கம் அண்ணே. அஞ்சாசிங்கம் மருதுபாண்டி வணக்கம். ஓகே, லைவை முடிச்சுக்கலாங்களா? லைவை கமாண்டை போட மாட்டேங்கிறீங்க. மீண்டும் நாளை சந்திக்கலாங்களா? Side hi bill getting gaming hi. எங்கேருந்து பேசுகிறீங்க? பில்கெட்டிங் கேமிங் சைட் ஹாய் சொல்லியிருக்கிறீங்க, ரொம்ப நன்றி. அப்படியே லைக் பண்ணிடுங்க தோழரே, நண்பரே.
வாங்க பேசலாம். இனிய நள்ளிரவு வணக்கம் தான் சொல்லணும், இரவு வணக்கம். பில்கட்டிங் கேமிங்ஸ் சேனல் வச்சுருந்தீங்கன்னா சேனல் பேர் சொல்லுங்கள், லிங்க் அனுப்புங்க. வாங்க பேசலாம். அப்படியே லைக் பண்ணிடுங்க. சரி, லைவை முடிச்சுக்கலாங்களா? கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணால் நான் படித்து சொல்லுவேன். வாங்க பேசலாம். என்னுடைய சேனல் தங்கராஜ் எம்ஜி பாளையம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே நண்பர்களே, ஒருத்தர் கமெண்ட் பண்ணல. லைவ் முடிச்சுக்கலாங்களா? கமெண்ட் பண்ணிங்கன்னா படித்து சொல்லுவேன். கமெண்டே வரல. ரெண்டு பேர் பார்க்குறீங்க, நாலு பேர் லைக் பண்ணிக்கிறீங்க. பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டியதான். கமெண்ட் பண்ணிங்கன்னா படித்து சொல்லிக்கிட்டே இருப்பேன். ஹாய் ஹாய் பில்கட்டிங் கேமிங்ஸ் ஹாய். எங்கேருந்து பேசுகிறீங்க அப்படியே கமெண்டில் சொல்லுங்கள். நான் திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் வட்டம், சாரி திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டம், முத்துக்கவுண்டன்பாளையம். ஓகே, வாங்க பேசலாம். Hi hi bill cutting games hi. Comment பண்ணுங்க, ஒருத்தருமே பண்ண மாட்டேங்கிறீங்க.
ஹாய், லைவ் முடிக்க போகிறேன். கமெண்ட் மலர்னு சொல்லுங்கள். மீண்டும் நாளை சந்திப்போம். Okay, bye, done. Good night, sweet dreams.